எல்லோருக்கும் வணக்கம். இது பொதிகை தோட்டம். இந்த தோட்டம் எப்படி உருவாச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும். ஒரு 5 வருடங்களுக்கு முன்பாக இந்த லேண்டை வாங்கினாங்க. இந்த லேண்டை வாங்கி இது வாங்குற போது 2 பனைமரம் இருந்தது இதில். அதுக்கு பிறகு இந்த லேண்டை மேம்படுத்த பணிகளில் ஈடுபட்டிருந்தோம். அதுக்கு முன்பாகவே நம்மாழ்வார் ஐயாவுடைய கருத்துக்களில் தத்துவங்களை ஈர்க்கப்பட்டு அவருடைய வழியை பின்பற்றணும், முழுமையாக இயற்கை விவசாயம் வந்து அவருடைய வழியில் தான் பண்ணணும், இயற்கை விவசாயமாக பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஆர்வம் கூடுதலாக இருந்ததுனால இந்த நிலத்தை பண்படுத்தி தொடர்ந்து பலதானிய விதை போட்டுக்கிட்டே இருந்தோம். ஒரு 4 முறை 5 முறை பலதானிய விதை போட்டிருப்போம். ஏன்னா நீண்ட காலமாக சும்மாவே பொட்டல் வழியாக கிடந்த பூமி இது.
பூரா கல்லாகவே இருந்தது.
ஒரு பக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன பகுதிகளை மேம்படுத்துகிற பணிகள் இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்த பலதானிய விதைப்பும் போட்டு தொடர்ந்து அதையும் மடக்கி மடக்கி உழுகிற வேலைகளும் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருந்தது. அந்த நேரங்களிலே இதை சுற்றியும் உயிர் வேலி போடுறது, கம்பி வேலி போடுறது அப்படிங்கிற பணிகளும் நடந்துருந்தது. அந்த உயிர் வேலி போடுற போதுமே மக்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கணும், கிராம வன உயிரினங்களுக்குமே நம்மளை தேடி வரணும் அப்படிங்கிற நோக்கத்திலேயே சில வேலைகளை படணும். அதில் அடிப்படையாக இருந்தது நொச்சி, கருநொச்சி பயிரிட்டோம். சுற்றி வேலி ஓரங்கள் எல்லாமே பறவைகள் வந்து உட்காந்துருச்சுன்னா மீண்டும் நிறைய உயிர் வேலிகளுக்கு உண்டான நிறைய தாவரங்கள் உள்ளே வந்துருங்கிறது எல்லாத்துக்கும் வெளிப்படையாக தெரிஞ்ச ஒரு விஷயம். அப்போ அந்த வேலை நடந்துட்டு இருந்தது. இந்த உள்ள பலதானை விதைப்பு, நிலத்தை பண்படுத்துறது அப்படிங்கிற வேலை நடந்ததுக்கு பிறகு கொஞ்சம் விவசாயம் பண்ணுறதுக்கு ஆரம்பித்தோம். அந்த விவசாயத்தில் காய்கறி பயிர்கள் போடுறது, நிலக்கடலை போடுறது அப்படிங்கிற வேலையெல்லாம் ஒரு பக்கம் நடந்துருந்தது.
நிலக்கடலை போட்டோம்.
ஆனால் அது எல்லாமே சோர்வடை செஞ்சது. ஏன்னா மார்க்கெட் அப்படிங்கிற ஒரு விஷயம் விவசாயிகளை இழிவுபடுத்தக்கூடியதை இன்றைக்கி அளவுக்கு இருக்குது. ஒரு பொருளை நம்ம எவ்வளோ பக்குவமாக விளைஞ்சு மார்க்கெட்டுக்கு எடுத்து போனாலுமே அந்த மார்க்கெட்டில் விற்கக்கூடிய விலை, அந்த மார்க்கெட்டில் விவசாயிகள் படக்கூடிய வேதனை அப்படிங்கிறது எல்லாமே, ஓ இனிமேல் இந்த வேலை ஆகாது நம்மளுக்கு, ஏன்னா இவ்வளோ சிரமப்படுறோம், அந்த சிரமப்படுறதுக்கு உண்டான பலன் எந்த விதத்துலையும் இல்லை. அதுக்கு பிறகு எங்களுடைய யோசனை மாறுச்சு. இந்த நான் வாங்கியிருக்கிற பூமி முழுக்கவே காடுகளாக பண்ணால் என்ன? ஏன்னா ஏற்கனவே நாங்கள் எங்கள் குடும்பத்தோட நீண்ட காலமாக காடுகளுக்குள்ளே பயணம் பண்ணி கொஞ்சம் அனுபவம் இருக்குது. அதில் அதனால் இதையே ஒரு காடாக மாற்றினா என்ன அப்படிங்கிற ஒரு யோசனை வந்தது. அப்போது தொடர்ந்து அதுக்குண்டான தேடல்லையுமே அதுக்குண்டான முயற்சிகளையும் ஈடுபட்டிருந்தோம். இப்போது பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் பார்த்துட்டு எங்கள் பின்னால் இருக்கக்கூடிய பகுதி முழுக்க ஒரு சின்ன ஆரண்யம் உருவாயிருச்சு.
பின்னாடி
வனம் அப்படிங்கிறது வழக்கமான ஒரு சொல்லாக இருந்தாலுமே ஆரண்யம், அடவி அப்படிங்கிற அந்த சொற்கள் வந்து தமிழில் சங்க இலக்கியங்கள் தொட்டு வரக்கூடிய சொற்கள் அது. அதனால் நம்ம ஆரண்யம் அப்படிங்கிற பேர்லேயே இதை நம்ம பேசுவோம். அப்போ நிறைய தாவரங்களை இங்கே கொண்டு நடணும் அப்படின்னு பல்வேறு முயற்சிகள். இதில் என்னென்னா, நாங்கள் கருமத்தம்பட்டி பக்கத்தில் ஒரு ரெஸ்டாரண்ட்டு நடத்திட்டு இருக்கிறோம், பொதிகை ரெஸ்டாரண்ட் அப்படிங்கிற பேரில். அப்போ அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு தேவையான பல்வேறு மூலப்பொருட்களை இங்கிருந்தே உற்பத்தி பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு முயற்சியிலையுமே மணமூட்டி தாவரம், சுவையூட்டி தாவரம், நிறமூட்டி தாவரங்கள் அப்படிங்கிற அந்த அடிப்படையில் நிறைய தாவரங்கள் இங்கே பயிரிட்டோம். இங்கிருந்து மூலப்பொருள் அங்கே போகிறக்க ஆரம்பிச்சது. அந்த ரெஸ்டாரண்ட்லேயுமே எங்களுக்கு ஒரு நிறைவு ஏற்பட்டுச்சு. மருந்து இல்லாத பொருட்களாகவும் நல்ல ஆரோக்கியமான பொருட்களாகவும் நம்ம கடைக்கு சாப்பிட வரக்கூடியவங்களுக்கு கொடுக்குற போது அது ஒரு நிறைவு. அப்போ இங்கே முழுமையாக நாங்கள் இயற்கை விவசாயம் தான் பண்ணணும் அப்படிங்கிற போது இங்கே அந்த இயற்கை விவசாயத்துக்கு தேவையான அந்த பூச்சி விரட்டி, அந்த பூச்சி விரட்டிக்கு தேவையான தாவரங்கள் நம்மாழ்வார் ஐயா சொல்லுவார், இயற்கை விவசாயம்னா நாம் மூலப்பொருட்களை வெளியே எங்கேயும் தேடிட்டு போகக்கூடாது, அதுவும் நம்ம தோட்டங்கள்லேயே இருக்கணும் அப்படின்னு சொல்லுவார். அதனுடைய அடிப்படையில் அந்த பூச்சி விரட்டிக்கு தேவையான தாவரங்களையும் இங்கே வளர்த்துறக்க ஆரம்பித்தோம். கிட்டத்தட்ட இப்போ அந்த தாவரங்களே ஒரு 10-20 வகையான தாவரங்கள் இருக்குது. அப்போ அதுவும் நிறைவாச்சு. மீனமிலம் அப்படிங்கிற அடிப்படையில் மட்டும் அந்த மீனமிலத்துக்கு தேவையான கழிவு மீன்களையுமே சர்க்கரை மட்டும் வெளியே வாங்க வேண்டிய சூழ்நிலையாக போச்சு.
நாட்டு மாட்டு கோமியம் வெளியே தானே வாங்குறோம்.
அப்புறம் அந்த நாட்டு மாட்டு கோமியம் தேவைப்பட்டுச்சு. இங்கே மாடுகளை வளர்த்துக்குண்டான எங்கள் சூழல் இல்லை. ஏன்னா ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு பயணம் பண்ணி இங்கே வந்து நாங்கள் விவசாயம் பண்ணுறதுனால மாடுகளை வளர்த்துறதுக்கு உண்டான சூழலும் இல்லை. அதனால் சில விவசாயிகிட்டேருந்து நாங்கள் நாட்டு மாட்டு கோமியம் விலை கொடுத்தே வாங்குறதுக்கு ஆரம்பித்தோம். நாட்டு மாட்டு கோமியம், அந்த சாணம் எல்லாமே சில விவசாயிகள் எங்களுக்கு தொடர்ந்து கொடுத்துட்ருக்குறாங்க. அவங்களுக்கும் அதுக்கு ஒரு விலை நாங்கள் கொடுத்துட்றோம். இயற்கை விவசாயத்துக்கு அடிப்படையான தேவைகள் பார்த்திங்கன்னா தேனீக்களுடைய வருகை. அந்த தேனீக்களுடைய வருகைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நிறைய மலர்கள் இருக்கணும். மலர்கள் இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக தேனீக்கள் வந்துடும். அப்போ நான் பூச்செடி வளர்த்துருக்க ஆரம்பிச்சோன்னா இன்னொரு பிரச்சனை இருக்குது பூச்செடிகளில். எங்கள் துணைவியார் வந்து பூவை பார்த்தாங்கன்னா உடனே பொறிச்சு சாமி படத்துக்கு போடணும், இல்லைன்னா தலையில் வைக்கணும், இல்லைன்னா பொறிச்சு கொண்டு போய் வீட்லையாவது டேபிளில் வச்சுக்கணும்.
அப்படியெல்லாம் போட மாட்டாங்க.
ஒரு பேப்பரில் சுற்றி பிரிட்ஜில் வச்சிடணும். அப்புறம் 4 நாள் கழித்து அந்த பிரிட்ஜிலேருந்து வெளியே எடுத்து மறுபடியும் குப்பையில் போடணும் அப்படிங்கிற தன்மை இருக்கிறதுனால சிறு மலர்களுடைய நிறைய தாவரங்களை தேடி தேடி வேலியோரங்களை நட போட்டோம். இப்போ இந்த மலர்கள் வந்து எங்கள் துணைவியார் பொறிக்க முடியாது. அதனால் அது தேன் பூச்சிகளை கவர்ந்து நிறைய தேன் பூச்சிகள் வரக்க ஆரம்பிச்சிச்சு. மண்புழுகளுக்காக நான் பெருசாக ஒன்றுமே நாங்கள் செய்யலை. அதுவே நாங்கள் எங்கள் கடையில் நிறைய மரங்கள் இருக்குது, ரெஸ்டாரண்ட்டில் நிறைய மரங்கள் இருக்குது. அந்த மரங்கள்லேருந்து இலை தழைகள்லாம் நிறைய கீழே விழுகு. அந்த தழைகளெல்லாம் நிறைய சேமித்து வச்சு நிறைய கொண்டு வந்து போடுறக்க ஆரம்பித்தோம். இப்போ என்னாச்சு, ஒரு பூமிக்கு மேலே ஒரு மூடாக்கு வரக்க ஆரம்பித்தோடனே நிறைய மண்புழுகள் அங்கே உற்பத்தி ஆக ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் இயல்பாகவே இந்த இடத்துல குளவிகள் அதிகம். எட்டுக்கால் பூச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்பைடர் அதுவும் அதிகமாக இருக்குது. அதுவும் ஒரு எங்களுக்கு ஒரு வாய்ப்பாக போச்சு. அதுக்கு பிறகு சரி இது ஒரு ஆர்கானிக் சர்டிஃபிகேட் வாங்கணும் அப்படிங்கிறக்காக அந்த அலுவலர்கள்லாம் வந்து பார்க்குற போது எல்லாமே நிறைவாக இருந்தது. ஆர்கானிக் சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாங்க. இப்போ தொடர்ந்து ஆர்கானிக் சர்டிஃபிகேட் அப்படிங்கிற அடிப்படையிலேயே நான் இயங்கிட்டு இருக்கிறோம். ஆனாலும் ஆர்கானிக் சர்டிஃபிகேட் வாங்கணுமே தவிர அந்த ஆர்கானிக் உரங்களுக்கு போல இயற்கை உரங்களை தான் பயன்படுத்துகிறோம். ஏன்னா வேளாண்மையில் 3 வேளாண்மை இருக்குது. ஒன்று கெமிக்கல் வேளாண்மை, ரசாயன உரங்களையுமே பூச்சிக்கொல்லி மருந்துகளையும் அடித்து பண்ணக்கூடியது கெமிக்கல் வேளாண்மை. இன்னொன்று ஆர்கானிக் வேளாண்மை. இந்த ஆர்கானிக் வேளாண்மைங்கிறது கெமிக்கல் வேளாண்மை காட்டிலும் கூடுதல் செலவுடையது. அதனால் ரெண்டாவது முறையும் நாங்கள் தவிர்த்துட்டு இயற்கை வேளாண்மை அப்படிங்கிற சுபாஷ் பாலேக்கரும் நம்மாழ்வார் ஐயாவும் வலியுறுத்தக்கூடிய அந்த இயற்கை வேளாண்மையவே நாங்கள் தொடர்ந்து செய்யறக்க ஆரம்பித்தோம். இடுபொருட்களை வெளியே வாங்கலை, சில பொருட்களை அவசியப்படக்கூடிய பொருட்களை மட்டும் விவசாயிகிட்ட இருந்து அவங்களுக்கும் ஒரு நன்மையாக இருக்கிறது வாங்குறக்க ஆரம்பித்தோம். இப்போ முழுமையான ஒரு இயற்கை வேளாண்மை பண்ணக்கூடிய ஒரு சூழலில் இருக்கிறோம். அதோடு சேர்ந்து இங்கே வனத்தை நம்ம உருவாக்குற போது, ஆரண்யத்தை உருவாக்குற போது ஒரு நிறைவு ஏற்பட்டுச்சு. நம்ம பொதிகை தோட்டத்தில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50க்கும் மேற்பட்ட வகையான மர வகைகள் இருக்குது. பழச்செடிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலும் ஒரு 50க்கு மேற்பட்ட பழ வகை செடிகள் இருக்குது. அப்புறம் இது போக மணமூட்டி தாவரம், சுவையூட்டி தாவரம், நிறமூட்டி தாவரம், கொடி வகை தாவரங்கள், காய்கறிகள், கீரைகள், பூஞ்செடிகள். இதில் சில பூஞ்செடிகள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமான பூஞ்செடிகளாகவும் தொடர்ந்து முயற்சி பண்ணி எல்லாம் வாங்கி நட போட்டு பண்ணியிருக்கிறோம்.
இப்போ இந்த காய்கறிகள் கீரைகள் அப்படிங்கிறது எதுவுமே நாங்கள் மார்க்கெட்டுக்கு கொண்டு போகிறதில்ல. இங்கே இருக்கக்கூடிய காய்கறிகள் கீரைகளை அப்படியே எங்களுடைய உணவகத்தை கொண்டு போயிடுறோம். மீதம் இருந்ததுன்னா பக்கத்துலேயே ஒரு மளிகை கடை இருக்குது, அந்த மளிகை கடையில் கொடுத்துருவோம். அதுக்கு மேலே ஒரு போர்டு வச்சுருவோம், இயற்கையில் உள்ள இந்த பொருட்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அங்கேருந்து வாங்குறவங்களுக்குமே ஒரு மகிழ்ச்சியாக இருந்தது. தொடர்ந்து காலையில் பார்த்தீங்கன்னா ரெகுலராக நான் இங்கே 5 மணிக்கு இந்த தோட்டத்துக்கு வர ஆரம்பிச்சு, எங்கள் வீடு இருக்கிற பகுதிக்கும் இந்த தோட்டம் இருக்கிற பகுதிக்கும் ஒரு 15 கிலோமீட்டர் வித்தியாசம். அதனால் காலையில் ஒரு 5 மணிக்கு கிளம்பிடுவேன். இதில் 5 மணிக்கு கிளம்புறதுல எனக்கு என்ன சிரமம்னா, ரெகுலராக என்னுடைய துணைவியார் காலை நேரத்தில் 4 மணிக்கு எந்திரிக்கணும். அவங்க எந்திரிச்சு தேவையான சாப்பாடு 2 வேளைக்கு காலை மதியம் அப்படிங்கிற மாதிரி செஞ்சு கொடுத்துருவோன்னு.
நாய்களாக இருக்குது, அதுக்கு
3 நாய் இருக்குங்க, அந்த நாய்க்கு தேவையான சாப்பாடு செஞ்சு கொடுக்கணும். இப்போ அவங்களுக்கு தொடர்ந்து சிரமம் இருந்தது. சரி, இந்த சிரமத்தை குறைக்கிறதுக்கு என்ன வழி? டெய்லி காலை லஞ்சு திட்டு, உனக்கு இதே பொழப்பா போச்சியா, காலை லஞ்ச் பண்ணி ஆஃபீஸர் மாதிரி புறப்படுற, உனக்கு சோறாக்கி ரெடி பண்ணி கொடுக்கணும், நான் 4 மணிக்கு எந்திரிக்கணும் அப்படின்ட்டு. சரி, அவங்களுக்கு கொஞ்சம் பவுடர் பூச வச்சுட்டா என்ன அப்படின்ட்டு, சரி நாம் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கலாம், விதவிதமாக சேலை கட்டிக்கலாம், விதவிதமாக பவுடர் போடலாம், லிப்ஸ்டிக் எல்லாம் போட்டுக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னா ஒரே சந்தோஷமாயிடுச்சு அவங்களுக்கு.
லிப்ஸ்டிக்கெல்லாம் போட மாட்டாங்க.
ஓ அப்படியா அப்படின்ட்டு. இப்போ என்ன ஆச்சு, 3 மணிக்கே எழுந்திரிச்சு சாப்பாடெல்லாம் அறக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா இப்போது 4:30 மணிக்கு அவங்க எழுப்புறாங்க, சாப்பாடு ரெடி கிளம்புங்க அப்படிங்கிறாங்க. சரி ரெடின்னு சொல்லிட்டு நானும் பார்த்தா எனக்கு முன்னால் அவங்க நிற்கிறாங்க கேமரா எடுத்துகிட்டு. இப்போ ரெகுலராக
கட் பண்ணிடு, கட் பண்ணு, கட் பண்ணு. வீட்டிலலாம் சமைக்கிறது இல்லைங்க. எனக்கு வந்து மண்பானையில் விறகடுப்பு வச்சு சமைக்கிறது ரொம்ப இஷ்டம். அதனால் காலையில் இவர் கூடயே கிளம்பி வந்துட்டால் இவருக்கு சூடாக சமையல் செஞ்சு கொடுத்த மாதிரி இருக்குது, எனக்கும் அப்படியே கொஞ்சம் ஜாலியாக சமையல் செஞ்ச மாதிரி இருக்குது. அதனால் இவர் கூடயே காலையில் கிளம்பி இப்போ ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு ஆரம்பிச்சது இந்த ஒரு வாரமாக தான் எடுத்துகிட்டு இருக்கிறோம். காலையில் நேரத்துலேயே கிளம்பி இங்கே தோட்டத்துக்கு வந்துடுவோம். இப்போ
இதில் ஒரு வசதி என்னன்னாங்க, முதல்ல வீட்டிலேருந்து வர்ற போது பழைய சோறுமே வெங்காயம் தான் கிடைக்கும். சின்ன வெங்காயத்தை அப்படி போட்டுருவாங்க, நான் வந்து உரிச்சுக்கணும். அப்புறம் பழைய சோறு, இப்போது சுடு சோறு. இங்கே வந்து ஒரு அரை மணி நேரத்துலேயே சாப்பாடு ரெடின்னு சத்தம் வரும்.
டீ குடிக்கிறீங்கல்ல, மூலி டீ அதெல்லாம் அப்புறம் சொல்லுங்கள்.
மூலிகை டீ நான் வச்சு கொடுக்குறேன், நீ வச்சே கொடுக்குற.
சரி, ஒரு நாளைக்கு மூலிகை டீ வைக்கிற வீடியோ விடு தம்பி.
நீங்களும் வாங்க ஒரு நாளைக்கு காலையில்.
ஆ, எல்லோரும் வாங்க. டெய்லியும் ஒரு
கிட்டத்தட்ட ஒரு 50 வகையான மூலிகைகள் இங்கே இருக்குது. அந்த மூலிகைகளையவே 2-3 மூலிகைகளை பொறிச்சு போட்டு ரெகுலராக டீ வச்சுக்கிறது. துளசி இருக்குது, மாசிப்பத்திரி, திருநீர் பத்திரி, இதையெல்லாம் போட்டு டீ வச்சுக்கிறது.
இவரே வச்சு கொடுப்பாருங்க நல்லா டீயெல்லாம் சூப்பராக.
இப்போ இங்கே தோட்ட வேலைக்கு வரவங்களும் கூட பெரும்பாலுமே எங்களுக்கு அந்த மூலிகை டீயே கொடுங்கன்னு கேட்கறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் என் வீட்டுக்காரம்மாளுக்கு மட்டும் அந்த மூலிகை டீ பிடிக்காது. நிறைய பால் ஊற்றி
பொய் சொல்கிறாருங்க, எனக்கு ரொம்ப பிடிக்காது. நான் இவர் வச்சு கொடுக்குற டீனா ரொம்பவே பிடிக்கும். அதனால் நீ
அடங்கப்பா.
இனிமேல் டீ போடுறதெல்லாம் உங்கள் வேலை. காலையில் வந்ததுமே டீ போட்டு கொடுக்கறது உங்கள் வேலை.
எப்படி ஐஸ் வைக்கிறது பார்த்தீங்களா? இனிமேல் நான் டீ வைக்கிறது இல்லை. நான் இந்த ஐஸ்க்கெல்லாம் நான் மயங்கிருவோமா?
டீ வைக்கலைன்னா அப்படி டீ கிடைக்காது, சோறே கிடைக்காது.
ம்
மறுபடியும் பழைய சோறு தான் கிடைக்கும். பழைய சோறும் பச்சை வெங்காயம் தான் கிடைக்கும்.
ம் இது பாருங்க,
ம்.
இந்த மரங்களுக்கு இடையிலையுமே ஒரு வித்தியாசமான தாவரங்கள் அப்படிங்கிறது எல்லாமே வச்சுருக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு தாவரம் பாருங்கள். இதை மட்டும் இப்போ உங்களுக்கு ஒன்று காமிச்சிடுறேன். இது பெருங்காயம். நம்ம பகுதிக்கு வருமா இல்லையாங்கிறது தெரியாது. ஏதாவது தெரிஞ்சவங்க இருந்தாலும் சொல்லுங்கள். இருந்தாலும் வச்சுட்டோம், கொஞ்சம் வளர்ந்துருக்குது. ஆனால் இந்த மரங்கள் எல்லாமே பெருசாக வளர்ந்துருக்குது.
இன்னொரு செடியும் அங்கே பெருக்கெல்லாம் இருக்கு.
ஒரு 7 அடி 8 அடிக்கு போயிடுச்சு. இன்னும் இது ஒரு வளர்ச்சி நிலையிலேயே இருக்குது. இதில் பல பேர் தாவரங்களுடைய பேர்களும் எங்களுக்கு தெரியாது.
உன்னை ரசம் வைக்கிறதுனா இங்கிருந்த பெருங்காயம் எடுத்துக்கலாமா?
ரசம் வைக்கிறதுனா
வைக்கிறதுக்கு இதுல இருந்தே பெருங்காயம் எடுத்துக்கலாம்.
இப்போ தான் செடியாக இருக்குது.
காயாக வருமா பெருங்காயம் இல்லை பூவாக வருமான்னு தெரியல.
அது கேட்டுக்கலாம், கேட்டு எல்லாம் தெரிஞ்சவங்க யாரும் நிறையா இருப்பாங்க இல்லையா?
யாராவது தெரிஞ்சால் சொல்லுங்கள், காய் வருமா இல்லை பிசுனா வருமா அப்படிங்கிறத.
ம் அது ஒன்றும் தெரியாமல் போயிருதா? பக்கத்து வீட்டுக்கார கேட்டால் தெரிஞ்சு போயிடுது.
எதுக்கு வெட்டி எதுக்கு பிடுங்கி பார்த்தா தெரியுது வேர் பிடிச்சிருக்குதான்னு.
பிடுங்கியே பார்த்துரு, செடி பிடுங்கி அப்புறம் நட போட்டுரு.
ஆ சரி,
இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1000க்கு மேற்பட்ட மரங்கள் வச்சுருக்கிறோம். இது 2 பேட்சாக வச்சோம். ஒரு பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாம் நிற்கிற பகுதி இது நல்லா ஓரளவுக்கு வளர்ந்துருச்சு.
3 பேட்சு
அடுத்த ஒரு பகுதி இதுக்கு பிறகு ஒரு ஆண்டுக்கு பிறகு வச்சது, அது கொஞ்சம் கம்மியாக இருக்குது வளர்ச்சி நிலையில். தோட்டம் வாங்கின போது வச்சதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லாவே வளர்ந்துருச்சு. ஒரு 20 அடிக்கெல்லாம் போயிடுச்சு. அது அந்த பக்கம் இருக்குதுங்க. கொஞ்சம் தென்னை மரம் வச்சுருக்கிறோம், ஒரு 30 தென்னை மரம் மட்டும் வச்சுருக்கிறோம்.
மாங்காய் வெரைட்டியில்.
அப்புறம் மாமரம் ஒரு 200 மரம் வச்சுருக்கிறோம்.
பல்வேறு வகையான மாமரங்களை, அப்புறம் பழச்செடிகள், பூஞ்செடிகள் அப்படின்னு.
மாமரத்தில் பார்த்தீங்கன்னா 10-30 வகைக்கு மேலான வெரைட்டிகள்லாம் இருக்குது. அதில் நாங்கள் எல்லா நர்சரிக்கும் போய் தேடி தேடி பார்த்து புது புது வெரைட்டியாக வாங்கிட்டு வருவோம். வந்து நட்டு வச்சுருக்குறோம். அந்த மாமரத்தையும் இனி வர்ற வீடியோக்கள் எல்லாம் பார்க்கலாம் நீங்கள்.
என்ற வீட்டுக்கார மாந்தாக்கம் போயிட்டாளுங்க. ஒரு முக்கியமான விஷயத்தை உங்கள்கிட்ட சொல்லிடுறேன் நான். காலையில் தூங்கி எழுந்திரிச்சா துணை துணை தாங்க முடியறது இல்லைங்க. அப்போ அந்த துணை துணப்புலேருந்து தப்பிக்கொண்டு என்ன விடுங்க, நேராக புறப்பட்டு தோட்டத்துக்கு வந்துடுறது. அதுக்காகத்தான் வந்துடுறதுங்க.
வீட்டுக்காரர் அந்த பக்கம் போயிட்டாருங்க. உண்மையான காரணத்தை நான் சொல்கிறேன் கேளுங்க. அவர் வந்து நல்லா தூங்குவார் கும்பகர்ண மாதிரி. ஒரு நாளைக்கு ஒரு 15 மணி நேரம் டைம் கிடச்சதுன்னா 15 மணி நேரம் கூட தூங்குவார். அவர் இங்கே வந்து தோட்டம் வேலை செய்கிறேன்ட்டு வந்துட்டு நல்லா தூங்குறக்கு ஆரம்பிச்சிடுறாரு. அதனால தான் இப்போ நானும் யூடியூப் ஆரம்பிக்கலான்னு சொல்லிட்டு இவருக்கு வேலை கொடுக்கணும் அப்படின்ட்டு நானும் கிளம்பி வந்துடுறேங்க.
அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் கூட சொல்லணுங்க. அடுத்தடுத்து நிறையா இது மாதிரி சம்மந்தமாக வீடியோக்கள் நிறையா வரும். நீங்கள் இதை சப்ஸ்கிரைப் பண்ணணும். அப்படி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் எனக்கு இங்கே சூடாக சோறு கிடைக்குங்க.
லைக் பண்ண சொல்லுங்கள், அப்போ தான் இன்னும் கொஞ்சம் நல்லா சேரும்.
அப்படியே லைக்கும் பண்ணிக்கங்க, அது உங்களுக்கு தெரியாது இல்லை, ரெண்டையும் பண்ணிக்கங்க. எனக்கு சூடாக சோறு கிடைக்கும்.
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், அப்படியே லைக் பண்ணுங்கள். அது எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பூஸ்ட்டாக இருக்குது.
ஒன்றும் பேச போகிறேன்.
வாங்க, சும்மா நடந்து போகிறது கொஞ்சம் போடல.